அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி தேர்வு நோக்கில் வினாவிடைகள். பிஜிடிஆர்பி மற்றும் ugc NET SLET எக்ஸாமுக்கு தேவையான பாடப்பொருளை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம ஒன்றுலேருந்து ஐநூறு வரைக்கும் போட்டுட்டோம். இப்போ ஐநூற்றி ஒன்றுலேருந்து அறுநூறு வரைக்கும் போடுறோம். பழைய காணொலிகள் நீங்கள் போயிட்டு சேனலில் பார்க்கலாம். இப்போ தான் புதுசாக இந்த சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏற்கனவே நம்ம ஐநூறு வினாக்கள் போட்டுட்டோம். பழைய காணொலி நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ஐநூற்றி ஒன்றுலேருந்து அறுநூறு வரைக்கும் ஒரு நூறு வினாக்களை பார்க்கலாம். அகர வரிசைப்படி இருக்கக்கூடியது. திணைமொழி ஐம்பது ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். திரமிள சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிபி நானூற்றி எழுபது. திருமல சங்கம் தோற்றுவித்தவர் வச்சிரநந்தி அவர்கள். திருமலம் என்னும் வடமொழி வடநூலிலிருந்து தமிழ் என்னும் சொல் தோன்றியது என்னும் நூல் பிரயோக விவேகம். திராவிட சாஸ்திரி சி வி தாமோதரம் பிள்ளை. திராவிட மொழிகளில் அதிகமாக பேசப்படும் மொழி தெலுங்கு தான். திராவிட மொழிகளில் சிதைவு மொழிகள் பாலி, பிராகிருத மொழிகள் தான். திராவிட மொழிகளை திருத்திய திருந்தா மொழிகள் என்றவர் டாக்டர் கால்டுவெல் அவர்கள். திராவிட வேதம் திருவாய்மொழி தான். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நம்ம தமிழ் மொழி பெயர்ப்பு கா கோவிந்தம் அவர்கள். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல் தான். ஆனால் இதை தமிழில் மொழிபெயர்த்தவர் கா கோவிந்தம் அவர்கள். திரிகடுகம் சுக்குமிளகு திப்பிலி ஆசிரியர் நல்லாந்தனார். திருவிக நடத்திய இதழ்கள் தேசபக்தன், நவசக்தி. திருக்கச்சூர் நொண்டி நாடகம் எழுதியவர் மாரிமுத்து புலவர் அவர்கள். திருக்கண்ணப்ப தேவர் திருமரம் நூல் ஆசிரியர் கல்லாடர். திருக்குறள் குமரேச வெண்பா எழுதியவர் ஜெகவீர பாண்டியர். திருக்குறள் ஆராய்ச்சி நூலாசிரியர் மறைமலை அடிகள் அவர்கள். திருக்குறள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்கள் G U Pope, வ வே சு ஐயர், தீட்சிதர், ராஜாஜி. திருக்குறள் லத்தீன் மொழியில் பெயர்த்தவர் நம்ம வீரமாமுனிவர் அவர்கள். திருக்குறளை ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரால் கிராஸ். திருக்குறள் திருக்குற்றாலநாதர் உலா எழுதியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். திருக்கோவை பாடல் எண்ணிக்கை நானூறு. திருக்குருகை பெருமானின் இயற்பெயர் சடையன். திருச்சீரலவாய் திருச்செந்தூர் தான் சொல்கிறாங்க. திரு ஞானசம்பந்தர் உலா நம்பியாண்டார் நம்பி அவர்கள் பாடியிருப்பாங்க. ஞானசம்பந்தர் கால நிச்சயம் நூலாசிரியர் பே. சுந்தரம் பிள்ளை. திருத்தி எழுதிய தீர்ப்புகள் கவிதை ஆசிரியர் வைரமுத்து. திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி அவர்கள். திருந்தாத திராவிட மொழிகள் அதிகமாக பேசப்படும் மொழி கோண்டா. நாவுக்கரசரால் சைவத்திற்கு மாறிய மன்னன் மகேந்திரவர்மன். நாவுக்கரசர் இயற்பெயர் முரல் நீக்கியார். திருநாவுக்கரசருக்கு சமண சமயத்தில் கொடுக்கப்பட்ட பட்டம் தர்மசேனர். நாவுக்கரசரை துன்புறுத்திய மன்னன் மகேந்திரவர்மன். திருநெல்வேலி சரித்திரம் டாக்டர் கால்டுவெல் அவர்கள் எழுதியது. திருப்பள்ளி எழுச்சி பாடிய நாயன்மார் மாணிக்கவாசகர். திருப்பனந்தாள் காசி மடத்தை நிறுவியவர் தில்லை நாயக சுவாமிகள் ஆயிரத்தி எழுநூற்றி இருபதில். திருப்பாதிரியூர் கலம்பக ஆசிரியர் தொல்காப்பிய தேவர். திருப்புகழ் பாடியவர் அருணகிரி. திருமங்கையாழ்வார் மன்னராக விட்டிருந்த நாடு திருவாலி நாடு. திருமங்கையாழ்வாரின் இயற்பெயர் கலியன். திருமந்திரம் மூவாயிரம். திருமழிசையா ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார் இயற்பெயர் பக்திசாரர். திருமால் வாணாசுரனின் சோ என்னும் அரசனை சிதைத்தது கந்தகளி கந்தளி. திருமுருகாற்றுப்படை நக்கீரர் அவர்கள். திருவள்ளுவ மாலை உரையை எழுதியவர் சரவண பெருமாளையர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம் நூலாசிரியர் மூவா. திருவள்ளுவரை போற்றும் சைவ சித்தாந்த நூல் நெஞ்சு விடுதூது. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப். திருவாசக பாடல் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. திருவாரூர் பள்ளு முக்கூடற் பள்ளு ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். திருவாடுதுறை ஆதீன மடத்தை நிறுவியவர் நமச்சிவாய முதலியார் நமச்சிவாய மூர்த்தியார். திருவிளையாடல் புராணத்தின் மூலநூல் ஹாலாசிய மகான்மியம். திருவங்கை உலா சிவபிரகாச சுவாமிகள். திருவேரகம் சுவாமிமலை. திருவொற்றியூர் உருவா ஒருபது பட்டினத்தார் அவர்கள். தில்லானா மோகனாம்பாள் நாவலாசிரியர் கொத்தமலகம் கொத்தமங்கலம் சுப்பு. தில்லை நாயகம் நாடகாசிரியர் கோமல் சுவாமிநாதன். திவ்ய கவி பிள்ளைபெருமாள் ஐயங்கார். தினவர்த்தனமானி இதழாசிரியர் பெர்சிவல் பாதிரியார். துன்பியல் நாடக முடிவை முதன் முதலில் காட்டியவர் பம்மல் சம்பந்த முதலியார். தென் தமிழ்நாட்டை தீதிதீர் மதுரை சிலம்பு சொல்லுகிறது. தென் பிராமியின் மற்றொரு பெயர் திராவிடி. தென்றமிழ் தெய்வப்பரணி தென் தமிழ் தெய்வப்பரணி என கூறப்படக்கூடிய நூல் கலிங்கத்து பரணி தான் சொல்கிறாங்க. தென்னவன் பிரமராயன் எனும் தென்னவன் பிரபராயன்.
மாணிக்கவாசகர் கொடுக்கக்கூடிய பட்டம் நினைக்கிறேன். தேசபக்தன் கந்தன் நாவலாசிரியர் கே எஸ் வெங்கடரமணி. தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் தேரூர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. தேம்பாவணி அரங்கேற்றப்பட்ட இடம் மதுரை. தேம்பாவணி ஆசிரியர் வீரமாமுனிவர். தேரோட்டியின் மகன் பி எஸ் ராமையா நாடகம். தேவையான புராணம் நல்லாம்பிள்ளை. தேவருலகில் இருந்து பூவுலகிற்கு கரும்பு கொண்டு வந்த பரம்பரை அதியமான். தேவார பண்களை வகுத்தவர்கள் திரு நீலகண்ட யாழ்ப்பாணர், அவரது மனைவி மதங்க சூளாமணி. தேன்மலை கவிதை தொகுப்பு சுரதா. தொகையும் பாட்டும் பிறந்த காலம் கடைச்சங்க காலம். தொடக்க கால தமிழ் எழுத்துக்கள் தமிழி. தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார் அவர்கள். தொண்டை மண்டல சதகம் படிக்காசு புலவர். தொல்காப்பிய ஆராய்ச்சி தொல்காப்பிய ஆங்கில மொழிபெயர்ப்பு ஆசிரியர் சி இலக்குவனார். தொல்காப்பியல்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. தொல்காப்பிய பொருளதிகார உரை எழுதியவர் பார்த்துக்கலாம், பின்னாடி சொல்கிறேன். பூவிருந்தவல்லி கா கன்னியப்ப முதலியார். தொல்காப்பிய மூலம் கையடக்க பதிப்பு வெளியிட்டவர் சி புன்னைவனநாத முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தொல்காப்பிய மெய்ப்பாடுகள் எட்டு. தொல்காப்பிய கடல், தொல்காப்பிய திறன் கட்டுரை தொகுப்பாசிரியர் வ சுபமாணிக்கம். தொல்காப்பிய சண்முக விருத்தி நூலாசிரியர் செப்பறை சிதம்பர சுவாமிகள். தொல்காப்பிய சூத்திர விருத்தி எழுதியவர் மாதவ சிவஞான முனிவர். தொல்காப்பியத்தில் உள்ள பேராசிரியர் உரை பொருளதிகாரம் இறுதி நான்கு இயல்கள். தொல்காப்பியத்தில் நாவலர் சோமசுந்தர பாரதியார் உரை அகத்திய அகத்திணையில் புறத்திணையில் மெய்ப்பாட்டியலில் காணப்படுது. தொல்காப்பியத்தில் புலவர் குழந்தை உரை பொருளதிகார உரை. பாயிரம் பாடியவர் பனவாரனார். தொல்காப்பியம் அரங்கேற்றப்பட்ட தலைமையேற்றவர் அ அதங்கோட்டாசான். தொல்காப்பியர் குறித்து ஆராய்ந்தவர் கா வெள்ளை வாரனார். தொல்காப்பியம் குறிப்பிடும் தமிழ் எழுத்துக்கள் முப்பத்தி மூணு. தொல்காப்பியம் சுட்டும் இலக்கிய வகைகள் வனப்பு. தொல்காப்பியம் சுட்டும் தாமரை, வெள்ளம், ஆம்பல் என்னும் பெயர்கள் இதெல்லாம் பேரெண்களை குறிக்கிறது. தொல்காப்பியம் நன்னூல் முதல் ஒப்பீட்டு நூல் வெளியிட்டவர் க வெள்ளைவாரணனார். தொல்காப்பியர் நாட்டம் இரண்டும் கூட்டி உரைக்கும் குறிப்புரை என கூறுவது கண்களை தான் குறிப்பிடுறாரு. தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பெழுத்துக்கள் மூணு. தொல்காப்பியர் குறிப்பிடும் வண்ணங்கள் இருபது. தொல்காப்பியர் குறிப்பிடும் வண்ணங்கள் இருபது.
தொல்காப்பியர் சுட்டும் இடைச்செருகல் ஆசிரியர்கள் கந்தியார், வெள்ளிவீதியார் அவர்கள். இது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு வினாக்கள் பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொளிகள் ஒன்றுலேருந்து ஆறுநூறு வரைக்கும் தெளிவாக பாருங்கள். இது உங்களுக்கு நல்ல திருப்புதலாக இருக்கும் படித்தவங்களுக்கு. இல்லை படிக்கலை அப்படின்னா புதுசாக படிக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுநூறு வினாக்களுக்கான விடை தெரிஞ்சதாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாமே நமக்கு முக்கியத்துவம் அப்படின்னு படித்தா மட்டும்தான் எந்த பகுதியிலேருந்து ஒரு வினாக்கள் கேட்டாலும் நம்மளால் விடைகள் சொல்லவே முடியும். இது தேவையில்லை அப்படின்னு என்றைக்குமே நம்ம ஒதுக்கவே கூடாது. தேர்வுக்காக கடினமாக உழைக்கிறவங்க கண்டிப்பாக எல்லாமே தான் படிக்கணும். சரிங்களா? இதில் ஏதாவது சந்தேகம்னா உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.